Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய தினத்தில் நாம் ஒரு வல்லமையான தீர்க்க தரிசன பிரார்த்தனையை நாம் ஏறெடுக்க போகிறோங்க. சங்கீதம் 23 1ஆம் வசனத்தை வைத்து மட்டும் நாம் இன்றைய தினத்தில் வல்லமையாய் நாம் ஜெபித்து தீர்க்க தரிசன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு நாம் ஜெபிக்கக்கூடிய சங்கீதம் 23 1ஆம் வசனம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண வசனம் அல்ல. இது கோடிக்கணக்கான விசுவாசிகளுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய, நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, விசுவாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றியின் சங்கீத வசனம்ங்க. சங்கீதம் 23ல கர்த்தர் தம்மை ஒரு மேய்ப்பராக வெளிப்படுத்துறாருங்க. ஒரு மேய்ப்பன் ஆடுகளை பாதுகாக்கிற மாதிரி இயேசு நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாத்து நடத்திக்கிட்டே இருக்காரு. நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் பூர்த்தி செய்து அபரிமிதத்தையும் பரிபூரணத்தையும் கொடுக்கிறார். நம்மை சமாதானத்திலும் இளைப்பாறுதலிலும் அவர் நடத்துறாருங்க. சரி, ஓகே. ஆகையால் நம்ம சங்கீதம் 23 ஒரு வெறும் சாதாரண ஆறுதல் வசனமாக பார்க்காம அதை ஒரு தீர்க்க தரிசன ஜப ஆயுதமாக கரங்களில் எடுத்து வல்லமையாய் இன்றைய தினத்துல ஜபத்தை ஏறெடுக்க போகிறோம். இந்த ஜபத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது. இந்த ஜபத்தை நீங்கள் அனுதினமும் என்னோடு கூட இணைந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களை நீங்களே நியமித்துக் கொண்டு உங்கள் மனதில் நீங்களே தீர்மானித்துக் கொண்டு குறிப்பிட்ட நாட்களுக்கு நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருங்கள். உங்கள் கடன்கள் அடையும், உங்கள் சரீரத்தில் சுகம் உண்டாகும், உங்கள் வாழ்க்கையில் எங்கே என்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டு அங்கே ஒரு அபரிமிதம் உண்டாகும். இந்த வசனங்களை நாம ஜெபமா ஏறெடுக்கிற போது இருளின் ஆவிகள் எல்லாம் தலை தெறிக்க ஓடுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவ சமாதானம் உங்களுக்கு பெருக போகிறது. உங்களுடைய தேவைகள் அது சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, அது பரிபூரணமாய் சந்திக்கப்படுகிறதையும் அபரிமிதம் உண்டாகிறதையும் நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வெற்றி உண்டாகிறதை நீங்க பார்க்க போறீங்க. சரி, ஓகே. இன்னைக்கு இந்த ஜபத்தை என்னுடைய விசுவாசத்தோடு இணைந்து கொண்டு நீங்க விசுவாசித்து நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபத்தை கேட்பவர்களாக மட்டுமில்லாம உங்க வாழ்க்கையின் மேல தீர்க்க தரிசனமாய் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் என்னோடு இணைந்து கொண்டு பேசுகிறீர்கள். நீங்க ஜெபிக்கிற மாதிரி இல்லாம என்னோடு இணைந்து கொண்டு எப்படி ஜெபிக்க வேண்டுமோ அப்படி ஜெபிக்க போகிறீர்கள். அப்படி நீங்கள் ஜெபிக்கிற போது ஆசீர்வாதங்கள் வருகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்கள் மனதை திறந்து உங்க வாயினால விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து கொண்டு சொல்லுங்கள். இன்று கர்த்தர் சங்கீதம் 23 மூலமாக உங்கள் வாழ்க்கையை முற்றுமாக மாற்றப் போகிறார். தொடர்ந்து சில நாட்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிருங்க. அதே நேரத்தில் நீங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான வல்லமையான ஜெபங்களும் சத்தியங்களும் உங்களை வந்து சேரும். சரி, ஓகே, நாம் ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பரலோக தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்திற்கு முன்பதாக நாங்கள் கடந்து வருகிறோம். எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் நீர் ஏற்கனவே நீர் மன்னித்து எங்களை நீதிமானாக்கிவிட்டீர் ஆண்டவரே. அப்பா, நீர் மன்னித்த அந்த மன்னிப்பின் கிருபைகளுக்குள்ளாக நாங்கள் நுழைந்து தைரியமாய் கிருபாசன தண்டையில் வந்து உம்முடைய சமூகத்தில் எங்களுடைய விண்ணப்பங்கள் யாவற்றையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் ஏறெடுக்கிற இந்த தீர்க்க தரிசன ஜெபம் எங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 23:1 நீங்க சொல்லி இருக்கிறீங்க, karthar en meiparai irukirar, நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி தாவீது ராஜா பாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய மேய்ப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதே இல்லை ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மேய்ப்பன் எப்படி அதிகாலையில எழுந்து தன்னுடைய ஆடுகளை எங்கே பசுமையான புல் இருக்கிறதோ அங்கே அதை மேய்த்து கொண்டு போகிறானோ, அதே மாதிரி அனுதினமும் ஆண்டவரே எங்களை பசும்புல் மேய்ச்சலுக்குள்ளாக நீர் நடத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா, ஆடுகள் நான் இன்னைக்கு எங்க போய் மேய போறேன்னு சொல்லி அது கவலைப்படுறது இல்லை. அதை முன்கூட்டியே அந்த மேய்ப்பன் தீர்மானித்து விடுகிறான். இந்த இடத்துல புல்லு இருக்கு, இந்த இடத்துல புல்லு இல்லை, இந்த இடத்துல ஏற்கனவே ஆடுகள் மேய்ஞ்சிருச்சு, அதனால அங்க போதுமான அளவுக்கு பசுமையான புல்லு இருக்காது, கொழுமையான இளமையான புல்லு அங்க இருக்க முடியாது, அதனால நான் என்னுடைய ஆடுகளை நான் வேறு இடத்திற்கு மேய்க்க கொண்டு போக போகிறேன். அவன் மனதில் ஏற்கனவே அவன் எங்கே அந்த ஆடுகளை கொண்டு போய் மேய்ச்சலுக்கு உட்படுத்த போகிறானோ அதை அவன் தீர்மானித்து விடுகிறான். அந்த இடத்துல அவன் கொண்டு போய் அந்த ஆடுகளை அவன் மேய்க்கிறான். அந்த ஆடுகளும் திருப்தியாய் சம்பூரணமாய் சாப்பிட்டு கொழுத்து அது வளருகிறது. அது மாதிரி ஆண்டவரே அப்பா, நாங்க இன்றைய தினத்துல எங்களுடைய வாழ்வின் இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த தேவைகள் இவையெல்லாம் எப்படி சந்திக்கப்படும், இந்த நாளை நான் எப்படி கடத்துவேன், இந்த நாள் எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க ஏற்கனவே எங்களுக்காக ஆண்டவரே எதையெல்லாம் கொடுக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமோ, எங்களுக்கு அன்றன்றைய தினத்தில் என்ன தேவையோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக நீரே எங்களை ஆண்டவரே பசுமையான புல்லுள்ள இடங்களில் நடத்தி செல்லுகிற மேய்ப்பனாக நீரே எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை பாதுகாத்து அனுதினமும் நீர் வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மத்தேயுவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இருந்து நீங்க சொல்லி இருக்கிறீங்க, ஆகாயத்து பறவைகளை எங்களை கவனிச்சு பார்க்க சொல்லி இருக்கீங்க. ஆகாயத்து பறவைகள் அது விதைக்கிறதும் கிடையாது, அறுக்கிறதும் கிடையாது, களஞ்சியங்கள்ல சேர்த்து வைக்கிறதும் கிடையாது.
அவைகளையும் பிழைப்பூட்டுகிற எங்களுடைய பரமபிதா ஆண்டவரே, அவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாக ஆண்டவரே எங்களை நீர் மாற்றி இருக்கிறீர். பறவைகளுக்கு கர்த்தருடைய பிள்ளை என்கிற அந்தஸ்து கிடையாது, ஆனா எங்களுக்கு நாங்கள் உம்முடைய பிள்ளை என்கிற அந்தஸ்து இருக்கிறது ஆண்டவரே. அதனால் அந்த பறவைகளை பிழைப்பூட்டுகிறதை காட்டிலும் அதிகமாய் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்க வீணாய் ஆண்டவரே பல காரியங்களுக்காக அனுதினமும் நாங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அருமை பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, சரீர சுகத்தை குறித்து, பலகீனத்தை குறித்து, தேவைகளை குறித்து, கடன்கள் அடைக்கப்பட வேண்டியதை குறித்து, அவர்களுக்கு வரவேண்டிய அபரிமிதத்தை குறித்து, வாழ்வில் கடந்து வர வேண்டிய சமாதானத்தை குறித்து, திருமண காரியத்தை குறித்து, வேலையை குறித்து, இப்படி பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி கவலைப்படுகிறதினாலே எங்களுடைய சரீர அளவை ஒரு முழமாகிலும் நாங்கள் கூட்ட முடியாதுன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுக்குள் செயல்படுகிற அந்த கவலைக்கு மாறாக, எல்லா விதமான துக்கங்கள் சோர்வுகளுக்கு மாறாக ஆண்டவரே இப்பொழுது அருமை பிள்ளைகளுக்குள்ளாக கர்த்தர் மேல் அவர் என் தேவைகளை சந்திக்கிறவர், அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்கிற அந்த விசுவாசம் எழும்புவதாக என்று நான் சொல்லுகிறேன். அந்த கவலைகளை உண்டு பண்ணுகிற வல்லமைகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். மனச்சோர்வின் ஆவிகளை, அவ்விசுவாசங்களை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். 28ஆம் வசனத்தில் நீர் சொல்லி இருக்கிறீர், உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள். அது உழைக்கிறதும் கிடையாது, அது நூற்கிறதும் கிடையாது. ஆனாலும் சாலமோன் ராஜா கூட அணிந்திராத அவ்வளவு மகிமையை, அது மகிமையான கலர்ஸ, மகிமையான ஒரு க்ளோவை, ஒரு பிரகாசத்தை, இப்படி பல விதத்துல அந்த பூக்கள் அது அணிந்து கொண்டிருக்கிறதே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அப்படி இருக்கும்போது ஆண்டவரே அப்பா சாலமோனை விட அவ்வளவு அழகா அவற்றுக்கு நீர் உடுத்து வித்திருக்கிறீர் என்றால் கர்த்தர் தாமே எங்களுக்கும் ஆண்டவரே எங்கள் தேவைகள் அது சின்னதா இருந்தாலும் பெரியதா இருந்தாலும் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கிறீர் என்பதே சத்தியம். அதை நாங்கள் பேசுகிறோம். பறவைகளை போஷிக்கிற தேவன், அதே போல காட்டு புஷ்பங்களை அவற்றுக்கு கலர் கலரா உடுத்துவிக்கிற தேவன், சாலமோனை விட பெஸ்டா உடுத்துவித்த தேவன் எங்களையும் புதிய ஏற்பாட்டு சாலமோன்களை விட பெஸ்டாக எங்களையும் உடுத்துவிக்கிறார், எங்களையும் அவர் நடத்துகிறார், எங்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தேவன் இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போடப்படுகிற காட்டு புல்லுக்கு இவ்வளவு மகிமையை நீர் கொடுத்திருக்கிறீர், மகிமையாய் உடுத்துவித்திருக்கிறீர் என்றால் ஆண்டவரே எங்கள் தேவைகளை சந்திப்பது அதிக நிச்சயம் என்று இந்த நாளில் நாங்கள் டிக்ளேர் பண்றோம். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனால நாங்க ஆண்டவரே எங்கள் தேவைகளை குறித்து எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம்னு சொல்லி அனுதினமும் இன்னைக்கு எனக்கு என்ன தேவைன்னு சொல்லி நான் கவலைப்பட மாட்டேன் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இன்றைக்கு பண தேவைகளை குறித்து நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இன்றைக்கு வேலையை குறித்து நாங்கள் கவலைப்படுகிறதற்கு மாறாக இன்றைக்கு வேலை வருகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு பண தேவைகளை குறித்து கவலைப்படுவதற்கு மாறாக இன்றைக்கு பணம் வருகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினால் இன்றைக்கு மிரக்கல் மணி வருகிறது என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு கடன்கள் அடைக்கப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இன்றைக்கு சரீரத்தின் பலவீனங்கள் சுகவீனங்களை குறித்து கவலைப்படுகிறதற்கு மாறாக இன்று நான் சுகமடைகிறேன் என்று நாங்கள் சொல்லுகிறோம். சிலுவையில் 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்த அந்த தெய்வீக சுகத்தை இன்றைக்கு நான் என் சரீரத்தில் அனுபவிக்கிறேன் என்று இப்பொழுது அருமை பிள்ளைகள் சொல்லுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அருமை பிள்ளைகள் சார்பாக நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்கள் கட்டுக்கள் உடைகிறது, இன்றைக்கு உங்களுடைய பண தேவைகள் சந்திக்கப்படுகிறது, இன்றைக்கு உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது, இன்றைக்கு உங்கள் சரீரத்தில் பூரண சுகமும் விடுதலையும் ஆசீர்வாதமும் கடந்து வருகிறது, இன்றைக்கு உங்கள் திருமணத்தை குறித்த நற்செய்தி கடந்து வருகிறது, இன்றைக்கு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் ஆசீர்வாதமும் கடந்து வருகிறது. Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. ராபா ஷாக்கா ராபா காரியாந்தரா கதரபாக்கா. நன்றி தகப்பனே. எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம்னு அருமை பிள்ளைகளுக்குள்ளாக கவலையே அனுதின வாழ்க்கையை குறித்து வாழ்வின் எந்த பகுதியை குறித்தும் கவலையே வரக்கூடாது என்று நான் சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சகலத்தையும் நீர் கொடுக்கிறீர் ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியையும் அருமை பிள்ளைகள் தேடுகிறவர்களாக எழும்புவார்களாக. அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி அருமை பிள்ளைகளுக்கு கடந்து வருகிறது. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய ராஜ்யத்தை தேடுவார்களாக, உம்முடைய நீதியை தேடுவார்களாக ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இன்னைக்கு கவலைப்படாத, இன்னைக்கு தேவையை இன்னைக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன தேவன் அதே நேரத்தில் ஃபியூச்சரை குறிச்சுன்னு சொல்றீங்க, எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாதேன்னு சொல்றீங்க, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதேன்னு சொல்றீங்க. ஆண்டவரே நாளைக்காகவும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நாளைய தினம் தன்னுடைய தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்னு நீங்க சொல்றீங்கப்பா. அப்படின்னா நீ நாளைய தினம் எழுந்திருக்கும் போது நீ அந்த ஆடு எப்படி நான் எங்க போய் மேய்வேன் அப்படின்ட்டு எப்படி கவலைப்படாதோ, அது மாதிரி நாளைய தினத்தை குறித்து நீ இன்றைக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அதாவது அந்தந்த நாள் தான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று கவலைப்படுமே ஒழிய நீ இந்த நாளில் எனக்கு என்ன கிடைக்கும் என்று நீ கவலைப்பட வேண்டியதில்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இயேசுவின் நாமத்தினால் இந்த வெளிப்பாட்டில் அருமை பிள்ளைகள் இன்றைய தினத்தில் கடந்து வருவார்களாக. இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாளைய தினத்துல ஃபியூச்சர்ல என்னுடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்படும், என்னுடைய பிள்ளை எப்படி இருப்பான், என்னுடைய மகள் எப்படி இருப்பாள், என்னுடைய காரியங்கள் எப்படி இருக்கும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படிப்பட்டதான எந்த ஒரு கவலையும் இராதபடிக்கு அருமை பிள்ளைகளுக்குள் ஒரு விசுவாசம் எழும்புவதாக. ஒவ்வொரு நாள் பிறக்கிற போதும் அந்த நாள் உனக்காக கவலைப்படுகிறது மகனே. உனக்காக என்ன கொடுக்க வேண்டும் என்பதை கவலைப்பட்டு அது கர்த்தரிடத்தில் கேட்டு வாங்கி உனக்கு கொடுக்கிறது மகளே. இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவே இருக்கிறது. அது உன்னுடைய விசுவாசத்தின் அளவின்படி இருக்கிறது. இந்த சத்தியத்தை தொடர்ந்து நீங்க சொல்ல சொல்ல சொல்ல, தீர்க்க தரிசனமாய் பேச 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 நீங்க உங்க மனதுல எதிர்கால பயங்கள் விலகுகிறது, உங்க மனதுல கவலைகளும் நிர்விசாரங்களும் விலகுகிறது, நம்பிக்கை இல்லாத தன்மைகள் விலகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அளவில்லாத ஆசீர்வாதங்கள் பெருகுகிறது. காலையில எழுந்த உடனேயே படுக்கையை விட்டு எழும்போதே நாங்கள் சொல்லுகிறோம், ஆண்டவரே இந்த நாளை நான் வரவேற்கிறேன் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த நாள் எனக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறத நான் சுதந்தரித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறேன். இந்த நாளுக்காக கர்த்தர் எனக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறவைகளை இந்த நாள் லொகேட் பண்ணி இருக்கிறது. இந்த நாள் அதை ஐடென்டிஃபை பண்ணி இருக்கிறது. அதை இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கிறது. அதை கொடுக்கும்படிக்கு தேவதூதர் பணிவிடைகள் உண்டாவதாக என்று நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தில் பிலிப்பியர் 4:19 நாங்கள் பார்க்கிறோம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மகிமையிலே நிறைவேற்றுகிறீர். ஆண்டவரே, எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் மகிமையிலே நீர் நிறைவடைய பண்ணினதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினால் இந்த நாளில் அருமை பிள்ளைகளுக்கு நான் செழிப்பை கட்டவிழ்க்கிறேன், பணவரவை கட்டவிழ்க்கிறேன், ஆசீர்வாதங்களை கட்டவிழ்க்கிறேன். தெய்வீக பரிபூரணம் அருமை பிள்ளைகளுக்கு உண்டாகிறது என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுக்காக கதவுகள் திறக்கப்படுகிறது என்று சொல்லுகிறேன். புதிய கதவுகள் திறக்கிறது என்று சொல்லுகிறேன். ஆசீர்வாத கதவுகள், செழிப்பின் கதவுகள் திறக்கிறது என்று சொல்லுகிறேன். சுகம் உண்டாகிறது என்று சொல்லுகிறேன். ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது என்று சொல்லுகிறேன்.
எல்லாருடைய சரீரத்திலும் பூரண சுகமும் பலனும் ஆரோக்கியம் எழும்புகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அந்தகாரத்திலும் ஒளிப்பிடங்களிலும் இருக்கக்கூடிய புதையல்களும் பொக்கிஷங்களும் இன்றைய தினத்தில் அருமை பிள்ளைகளுக்கு கடந்து வருவதாக என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே அருமை பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சங்கீதத்தின் புத்தகம் 23 என்னுடைய பங்காய் இருக்கிறது என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உண்மையாய் இருக்கிறது, எங்களுடைய சத்தியமாய் இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையிலே நடக்கிறோம், விசுவாசத்திலே வாழ்கிறோம் ஆண்டவரே. விடுதலையில் நாங்கள் நிலை கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. தீர்க்க தரிசன நோக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் முன்னேறுகிறோம் ஆண்டவரே. Thank you Holy Spirit. உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. எங்களுக்காகவும் எங்களுடைய ஊழியத்திற்காகவும் கூட எங்களுடைய திருச்சபையின் வளர்ச்சிக்காகவும் கூட நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடிய ஒரு பாரமுள்ள ஜெபிக்கிற ஊழியம், வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிற ஊழியம் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் இந்த ஊழியத்தில் பங்காளர்களாய் இணைந்து கொண்டு மாதம் தோறும் நான் ஒரு காணிக்கையை இந்த ஊழியத்தில் விதைக்கிறேன் என்று தீர்மானம் செய்து நீங்க விதைக்க ஆரம்பிங்க. இந்த ஊழியத்தில் விதைக்கிறவர்கள் இந்த ஊழியத்தின் பங்காளர்களாகிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் அனுதினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்தின் பலனையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்களாக. தீர்க்கதரிசிக்கேற்ற பலன் உண்டாவதாக. மாதம் தோறும் நாங்க கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லிட்டு ஜூம்ல ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிறவர்கள் அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு காத்திருக்கிறாங்க. அளவில்லாத ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். நீங்களும் கூட இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்டை நீங்க அனுப்புகிறதற்கான 2 எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து கால் பண்ண வேண்டாம். அந்த எண்களுக்கு நீங்க உங்களுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்டை டைப் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க உங்களோடு கூட தொடர்பு கொண்டு உங்களுக்கு பதில் அனுப்புவார்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.